சொல் ஒன்று செயல் ஒன்றாக vijayakanth இருந்ததில்லை எனக் கூறிய premalatha, கோலா, நகை விளம்பரங்களில் சிலர் நடிப்பர் என விஜயை மறைமுகமாக தாக்கிப் பேசினார். திண்டுக்கல்லில் தேமுதிக பொதுக்கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் premalatha vijayakanth பங்கேற்று பேசினார். அப்போது அவர், vijayakanth எங்கும் செல்லவில்லை. என் மக்களே என் மக்களே என்று உங்களுக்காகவே உழைத்து, உங்களுக்காகவே வாழ்ந்து, உங்களுக்காகவே மறைந்தவர்தான் vijayakanth. என்னுடைய பிறந்த நாள் என்று கட்சி நிர்வாகிகள் கூறுகின்றனர். ஆனால் எனக்கென்று எந்த விழாவும் இல்லை. என்றைக்கு vijayakanth மறைந்தாரோ அன்றே என்னுடைய அனைத்து விழாக்களும் முடிந்துவிட்டது. இனி நான் வாழும் வாழ்வு உங்களுக்காகத்தான், என் மக்களுக்காகத்தான். நமது தலைவர் vijayakanth தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்டவராக இருந்தார். அவர் நினைத்திருந்தால் இந்தி, தெலுங்கு என எத்தனையோ மொழிப்படங்களில் நடித்திருக்கலாம். ஆனால் சொல் ஒன்று செயல் ஒன்று என்று vijayakanth செயல்பட மாட்டார். சிலர் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருப்பார்கள். வேறு மொழிப்படங்களிலும் நடிப்பார்கள். மேடையில் பல வசனங்கள் பேசிவிட்டு கோலா, நகை விளம்பரங்களில் நடிப்பார்கள் என தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக சாடியுள்ளார். மேலும் பேசிய premalatha vijayakanth பெயரளவுக்கு மட்டுமே திண்டுக்கல் மாநகராட்சியாக இருக்கின்றது. ஆனால் எந்தவொரு அடிப்படை வசதியும் இங்கு இல்லை. சிறுமலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெடிகுண்டு வெடித்த சம்பவம் நடைபெற்றது. யார் அந்த குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்கள் எனச் சொல்லாமல் விவசாயத்துக்கு கொண்டு சென்ற வெடிபொருள் வெடித்து இந்த சம்பவம் நடந்தது எனக் கூறுகிறார்கள். இது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை போல் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை சீர்படுத்தி மக்களை காக்க வேண்டும். இந்த பொறுப்பு தமிழக அரசுக்கும் உள்ளது எனக் கூறினார். நடிகர் விஜய் முன்னதாக கோலா கூல்டிரிங்ஸ் விளம்பரத்தில் நடித்துவிட்டு அதற்கு எதிராக கத்தி படத்தில் வசனம் பேசியதற்கே எதிர்ப்பு கிளம்பியது என்பது குறிப்பிடத்தக்கது.